போங்க போங்க. போ அந்த அப்படி போறியா? உள்ளே இருக்கிறது.
ஸோ ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நான் நிறைய ஷாப்பில், ஸோ அந்த மாதிரி கொஷினுக்கெல்லாம் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ விட்டுடணும்.
போங்க போங்க. போ அந்த அப்படி போறியா? இப்படி வந்துரு இல்ல.
இந்த ட்ராலி எடுத்துக்கலாமா?
உள்ளே இருக்கிறது போ.
அர்ஷிதா வேண்டாம் இரு. ஒரு சேட்டை லிலிசா சேட்டை போட்டு. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிருக்கு. ஸோ வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஹாய், this is Sony. எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? சூப்பராக இருப்பேன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஷிஃப்ட் பண்ணோம். ஒரு ஷிஃப்ட் பண்ணி ஒரு 2 டேஸ் ஆயிருக்கு, அவ்வளோதான். இன்னும் அப்படி அப்படியே தான் இருக்குது. பட் ஆனால் வந்து வீடியோஸ் ரெகுலராக போடணும் இல்லையா? சரி, அதனால் அப்படியே நம்ம எடுக்கலாம். ஷார்ட்ஸ் போயிட்டு தான் இருக்குது, இல்லை இல்லை. பட் வந்து வீடியோஸ் வந்து இப்போ தான் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து சரி நல்ல ஒரு வீடியோவை போடணும் அப்படின்றதுனால, ஆக்சுவலாக நான் க்ராசரி வாங்கி வந்து 3 மந்த் ஆகுது. 3 மாதமா? 3 மாதம் இருக்கும், 3.5 மாதம். இந்த 10 நாள் ஆயிடுச்சுன்னா அந்த 4 மாதம் கணக்கு வர ஸ்டார்ட் ஆகும். 3 மந்த் ஆயிடுச்சு நான் க்ராசரி எடுக்கலை. என்ன கிடைக்குதோ மேக்ஸிமம் என்ன பண்ணுவோம்னா வெளியே அவுட் சைட் ஃபுட்டு தான் வாங்குவோம். ஓகேங்களா? போவோம், எங்களுக்கு வந்து டைமே இருக்காது. ஸோ அவுட் சைட் ஃபுட்டே சாப்பிட்டு சாப்பிட்டு சீரியஸாக சொல்கிறேன், எனக்கு எப்படா அந்த ஒயிட் ரைஸ் சாப்பிட்டு நிம்மதியாக ஒரு பருப்பு சாதம் சாப்பிட்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் தோணுது. ஆனால் இல்லவே இல்லை, எனக்கு அதுக்கான டைமு சுத்தமாக கிடைக்கல. சரி அப்படின்ட்டு அப்படியே போயிட்டு தான் இருக்குது. இப்போ வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப பிஸின்னு சொல்ல முடியாது, ஆனால் ஓரளவுக்கு பிஸியாக தான் போயிட்டுருக்கேன். எல்லா வேலை முடிஞ்சிச்சான்னு கேட்டால் ஓரளவுக்கு ஒரு 90% முடிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு 10% இருக்குது. அது முடிஞ்சிச்சுன்னா சொபா அப்படின்னு இருக்கும். சீரியஸ்லேயே ரொம்ப ஒரு மாதிரி தலை கட்டுற விஷயம் அப்படின்னா அது வீடு கட்டுறது, அந்த மாதிரி தான். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இன்றைக்கி வந்து இங்கே ஓப்பன் கேஜிஎஃப்ல வந்து இப்போ வந்து ரிலையன்ஸ் வந்து பங்கார்பேட்டில் ஓப்பன் ஆச்சு. சரி, நான் என்ன பண்ணேன்னா போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கான டைமும் என்கிட்ட சுத்தமாக கிடையாது. சரி, இன்றைக்கி வந்து சண்டே, சரி அதனால போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்றதுனால ஸோ கொஞ்சமாட்டுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சமாட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் இப்போ என்ன தேவைக்கு, ஏன்னா வந்து நான் இன்னும் ஸ்டோரேஜ்க்கான கண்டெய்னர்ஸ் வாங்கலை. சாரி, ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வாங்கலை. நிறைய ஆர்கனைஸ் எதுவுமே வாங்கலை. இப்போ தான் வந்திருக்கோன்றதுனால நிச்சயமாக உங்களுக்கு புரியும். அதனால் வந்து நான் நிறைய ஸ்டோரேஜ் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. நம்ம வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் பெங்களூர் தான் போய் வாங்குவேன். எனக்கு அங்கே கொஞ்சம் நல்லா சீப்பாக கிடைக்கிற மாதிரி இருக்கும், நிறைய டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் கிடைக்கும். ஆனால் சசி வந்து லீவ் முடிச்சுட்டு போயாச்சு. என்னால் வந்து எனக்கு வந்து அதுக்கான பெர்மிஷன் எல்லாம் கிடையாது. தனியாக நான் பெங்களூரெல்லாம் போக முடியாது என்னால். எனக்கு அதெல்லாம் தெரியும். பட்டு என்ன சொல்ல, சசி நெக்ஸ்ட் லீவ் வந்தால் தான். நாங்கள் இன்னும் எங்கள் வீட்டுக்கான ஃபர்னிச்சர் வாங்கலை, நிறைய அப்ளைன்ஸ் வாங்கலை, நிறையன்னு சொல்ல முடியாது, அப்ளைன்ஸ் வாங்கலை. அப்புறமா ஆர்கனைசர் கிடையவே கிடையாது, இன்னும் வாங்கலை. அதெல்லாம் வாங்கணும். சசி நெக்ஸ்ட் லீவ் வந்து அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லீவேன்னு சொல்ல முடியாது நம்மளால். ஏன்னா வீடு கட்டுறது உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி சூழ்நிலை கட்டியிருப்போம் அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கலாம். இப்போ நான் எப்படி யோசிச்சேன்னா, நம்ம தேவை இப்போது என்ன இருக்கோ அது இப்போ எது ரொம்ப அவசியமோ அது மட்டும் போதும் அப்படின்னு, மற்றதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட வாங்கிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நான் வந்து பிளான் பண்ணி இது வரைக்கும் போயிட்டுருக்கேன். நம்ம மொத்தமாக எல்லாமே பக்காவாக முடிச்சுட்டு பக்காவாக எல்லாமே செட்டில் பண்ணணும். எனக்கு வந்து ஹால் வந்து இப்படி தான் வரும்னு ஒரு இமேஜினேஷன் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொவிஷன் ஆகட்டும், இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வச்சுருக்கேன். பட் ஆனால் இன்னும் வந்து ஃபர்னிச்சரு நிறைய இருக்குது இன்னும். நான் எப்படி சொல்ல, வீடு பற்றி வேணும்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸும் சொல்கிறேன். அப்புறமா வந்து எப்படி இருந்தால் அது வந்து நல்லா இருந்திருக்கும், எதில் செலவு கம்மி பண்ணும், ஸோ அதெல்லாம் நிறைய இருக்குது. ரித்தி கொஞ்சம் வால்யூம் கம்மி பண்ணு. அதெல்லாம் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். வேணும்னா சொல்லுங்கள், தேவையில்லை. நான் நிறைய ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், நான் நிறைய ஷாப்பிங் பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து நம்ம எனக்கு கொஞ்சம் கோல்டு பிடிச்சிருக்கு, நான் சொல்லிக்கிறேன் இல்லையா, மேக்ஸிமம் வெளியே ஃபுட்டு தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது வந்து எனக்கு சிலது வந்து செட் ஆகிறது கிடையாது. ஸோ அதனால் என்னென்னா கோல்டு ஆகிடும் எனக்கு. ஓகே, நான் நிறைய ஷாப்பில் வாங்கியிருக்கேன், பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ரிலையன்ஸ் ஆகட்டும், பிக் பஸார் ஆகட்டும், டிமார்ட் ஆகட்டும், அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பா ஆகட்டும், அப்புறம் லூலு ஆகட்டும். ஸோ மேக்ஸிமம் பெங்களூர் இருக்கிற எல்லா ஓரளவுக்கு, எல்லாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருக்கிற ஷாப்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் நான் ஒரு சில டிப்ஸ் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு போட்டுக்கோங்க. இது வந்து விலை குறைவாக இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. உங்களுக்கு பார்க்க அப்படி இருக்கும், ஆனால் உள்ளே போனோமா ஆட்டோமேட்டிக்காக ஒரு டெம்டிங் வந்துகிட்டே இருக்கும். என்னால் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நான் ரொம்ப ஹோல்சேல் ஷாப்பில் தான் வாங்குவேன். இப்போ வந்து எனக்கு வந்து எப்படி சொல்ல, ரொம்ப முடியாது. சில டைமில் நான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன்னா சுத்தமாக டவுன் பக்கமே போகிறதே கிடையாது. இங்கேயே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி, இல்லை மேக்ஸிமம் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி விட்டுடுவேன். ஆனால் வந்து டவுனில் போயிட்டு ஹோல்சேல் ஷாப்பில் போயிட்டு வர்றதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் டே பிடிச்சிடும். அரை நாள் போயிடுச்சுன்னா எனக்கு வேலையே கெட்டுச்சுன்ற மாதிரி. ஸோ வேறு வழி இல்லைன்னும் போது நமக்கு அதுக்காக மட்டும் தான் நான் இந்த மாதிரி ஷாப்ஸில் வாங்குவேன். இதில் தான் வாங்குறீங்களா, நிறைய கமெண்ட் வரும். சீரியஸ்லி சொல்கிறேன், எனக்கு வந்து ஹர்ட் ஆகும், ஹர்ட் ஆகாமல் இருக்கவே இருக்காது. என்னடா இப்படின்னா நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவேன். பட் ஆனால் வந்து அதுவே ஃபீல் பண்ணி நான் உட்கார அளவுக்கெல்லாம் கிடையாது. நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் இல்லை, இதை விட ரொம்ப ஹர்ட்டிங்காக, ரொம்ப கஷ்டமாக, மனசை வந்து ஒரு மாதிரி குத்துற மாதிரியே பேசுகிற மனுஷங்களெல்லாம் கடந்து வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி விஷயம் வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. நான் வந்து வீடு கட்ட வந்து 2023 ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணது, சரிங்களா? 2024 நாங்கள் வந்து வீடு ஓப்பன் ஆகிட்டு வந்தோம். ஸோ நான் அது வரைக்குமே வீடை பற்றி நான் எங்கேயுமே சொன்னால், நான் வீடு கட்டுறதுக்காக தான் நான் கேஜிஎஃப்லேருந்து பெம்மலுக்கே ஷிஃப்ட் பண்ணி வந்தது. எல்லாருமே டவுட் என்ன அப்படின்னா, கேஜிஎஃப்லேயே நல்ல இடம் தானே? நிச்சயமாக நல்ல இடம் தான், இல்லைன்னு இல்லை. பட் எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே போகிற ஒரு சைட்டோட ரேட்டு வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அப்போ வாங்கினா அது வந்து ரொம்பவே கம்மியாக இருந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. எங்களுக்கு வந்து எங்கள் பழைய எங்களுக்கு ஒரு நெய்பர்ஸ் எல்லாம் இருப்பாங்க சார், நெய்பர்ஸ் இல்லை, ஸோ என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டெல்லாம் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கூட காமிச்சிருந்தாங்க. பட் எனக்கு வந்து எப்படின்னா, நான் ஒரு விஷயம் யோசிச்சு வச்சுருப்பேன். ஸோ இங்கே போனால் நம்மளுக்கு வந்து இதில் இங்கே போனால் நமக்கு வந்து லைஃப் வந்து வேறு மாதிரி மாறும். ஸோ நிறைய தாட் இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே ஒரு விஷயம் நமக்கு நடக்க வைக்க போகுது, இல்லை நடக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ண பில்குல் நான் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டேன், சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி பண்ண போகிறேன், அந்த மாதிரி பண்ண போகிறேன், அந்த மாதிரி எல்லாம் யாருக்கிட்டையுமே நான் சொல்ல மாட்டேன். நடக்கும்போது அது நடக்கிற கடைசியில் பார்த்துக்கலாம், அந்த மாதிரி நடந்து முடிஞ்சப்பறம் ஆட்டோமேட்டிக்காக தெரியுது அப்படின்னு தான் இருக்கும். நாங்கள் வர்றதுக்கு ரீசன் வந்து நிறைய இருக்குது. கேஜிஎஃப் விட்டுட்டு நான் கேஜிஎஃப்ல வந்து எல்லாமே கிடைக்கும். சும்மா கை கெட்டுறது நம்ம ஒரு மெடிக்கல் ஷாப் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், இல்லைன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு க்ரோசரி ஷாப் ஆகட்டும், எல்லாமே கிடச்சிரும். நம்ம ஒரு ஃபோன் பண்ணால் வீட்டுக்கு எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குது. இங்கே வந்து அந்த மாதிரி வசதிகள் வந்து கம்மியாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலாம். அங்கத்துக்கும் இங்கத்துக்கும் கொஞ்சம் கம்மி. ஏன்னா வந்து இது கொஞ்சம் அவுட்ரு மாதிரி சிட்டி, ஒரு மாதிரி சென்டர் சிட்டி ஆஃப் இல்லை, இது கொஞ்சம் அவுட்ரு மாதிரி தான் நாங்கள் கொண்டு வந்துருந்தோம். ஃபஸ்ட் நாங்கள் பிளான் பண்ணும்போது வந்து எங்களுக்கு வந்து இப்படி இருக்கணும்னு ஆசை. எந்த பக்கம் பட் சீரியஸாக ஒரு சில கமெண்ட் வந்து விட்டுடுவேன், அது வந்து ஒன்றும் பெருசாக பாதிப்பு கிடையாது. ஒரு சில கமெண்ட் எல்லாம் இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வந்து கேக் தான், கேக் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஓகேங்களா? நிறைய கமெண்ட்ஸ் வருது, கமெண்ட்ஸ்க்கான ரிப்ளை வீடியோ கிடையாது இதில், எனக்கு தெரியும். ஆனால் வந்து சில விஷயங்களை ஷேர் பண்ணிடணும், சொல்லிடணும் அப்படின்னு நான் நினைப்பேன். எனக்கு ஒரு கமெண்ட் எல்லாம் வரும், அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் யோசிக்குவேன். ஏன்னா என் ஃபேமிலிக்குள்ளே கொஷின் வரும் இல்லையா? ஏன்னா நான் மனசில் நினச்சது த்ரீ ஃப்ளோர் தான், ஓகேங்களா? நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து 2 ஃப்ளோர் மட்டும் தான் சொல்லியிருந்தேன் என் ஃபேமிலிக்குள்ளவே. பட் வந்து நான் மூணாவது எதுக்கு ஏற்றுனீங்கன்னு கூட ஒரு டவுட் வரும். பட் வந்து என் பிளான் ஒன்று இருக்கும் இல்லையா, அது வந்து நம்ம யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. அது நிறைய சொதப்புறதுக்கும் இருக்குது, சொதப்பாமல் இருக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குன்றதுனால இங்கே நிறைய கொசு, எனக்கே தெரியாது. அதனால கூட நிறைய 9 கிடையாது, 149 என்னவோ. தாராளம் சூப்பர், பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, எக்கு வந்து 6 பீஸ் நான் வாங்கியிருந்தேன். எனக்கு ஒரு டவுட்டு, மார்க்கெட்டுக்கும் இங்கத்துக்கும் எனக்கு வந்து 30 எக்ஸ் வந்து 220 என்னவோ வந்தது. பட் எனக்கு சரியாக தெரியல, ரொம்ப நாள் ஆச்சு எக்கு வாங்கி நான். சரி, அதனால் நான் என்ன பண்ணேன், சரி 6 மட்டும் வேணும் அப்படின்றனால 6 மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட்டு வந்து அரௌண்ட் வந்து 99 ருபீஸ் என்னவோ போட்டிருந்தது. ஓகேங்களா? பட் அவ்வளோ ரேட்டு கிடையாது. டிஸ்கவுண்ட் பண்ணி 70 ருபீஸ் என்னவோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து பை ஒன் கெட் ஒன்ல. ஸோ பசங்களுக்கு வந்து நாச்சோஸ் பிடிக்கும். 35 ருபீஸ் என்னவோ, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஓகேங்களா? அப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா இதுவும் அதே தான், பை ஒன் கெட் ஒன்ல தான் வாங்கினேன் நான். இது வந்து 90 ருபீஸ் என்னவோ நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், இது வந்து 1 வீக்குக்கோ அப்படி கிடையாது, நான் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணுவேன். பசங்களுக்கும் நான் கொடுத்தா தான் சாப்பிடுவாங்கன்றதுனால அப்படியெல்லாம் கிடையாது. என்ன சொல்ல, அவ்வளோலாம் சிப்ஸா அப்படின்னு கேட்காதீங்க, அதனால் சொல்ல வரேன். இது 60 ருபீஸ் என்னவோ. இது வந்து கொஞ்சம் ரேட்டு குறவாக தான் கொடுத்தாங்க. இது ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், கெட்டு போயிடும். அப்புறம் இது வந்து மேங்கோ, மாங்காய் ஆவக்காய் ஊறுகாய் இது. இந்த பிராண்டு கொஞ்சம் நல்லா இருக்கும் டேஸ்ட் வைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா. இது வந்து 110 ரூபா, 90 ரூபாய் என்ன கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து இவ்வளோ வாங்கினோமா, இவ்வளோ செலவுக்கு வந்து இது வந்து 9 ரூபா ஒரு KG, 9 rupees 1 kg sugar அப்படின்றதுனால இது அவங்களுடைய ஓன் பிராண்டு குட் லைஃப் அப்படின்ட்டு ரிலையன்ஸோட பிராண்டு நினைக்கிறேன், அது கொடுத்தாங்க. அப்புறம் இது என் பர்ஸு, அதுவும் இல்லை. அப்புறம் எனக்கு சீரியஸாக கிம்ச்சி நூடுல், கிம்ச்சி ரொம்ப பிடிக்கும். வீட்டிலே தான் மேக் பண்ணுவேன். சரி, கிம்ச்சி வந்து இப்போ மார்க்கெட் வந்து கொரியன் ட்ராமாலாம் ஃபேமஸ் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ கிம்ச்சி நூடுல்ஸ்னு வந்து இருந்தது. ஸோ அதனால் வந்து நான் வந்து கிம்ச்சி நூடுல்ஸ் வாங்கி, இதோட ரேட்டை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 60 ருபீஸ். இதை வந்து பல்க் பாக்கெட்டை வச்சுருந்தாங்க. பல்க் வந்து 300 ருபீஸ் என்னவோ. அது எத்தனை பேக்கேஜ் இருக்குது. சரி, ட்ரையல் வந்து நம்ம இதுதான் பார்க்கணும். அதுவும் இல்லாமல் அவ்வளோ வந்து சாப்பிடவும் கூடாது இல்லையா? ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரே ஒரு சிங்கிள் பாக்கெட். ஆனால் 60 ருபீஸ் விலை கூட மாதிரி தான் தெரியும். ஏன்னா சிங்கிளாக வாங்கும்போது, பெருசாக வாங்கும்போது விலை கம்மியாக இருக்கும். பட் இருந்தாலும் நமக்கு இதுதான் நல்லதுன்றதுனால இது வாங்கினேன். அப்புறம் ஒரு சாண்ட்விச் பிரெட் வந்து 50 ருபீஸ், இது வந்து 40 ருபீஸ் என்ன கொடுத்துருந்தாங்க. 40 அரௌண்ட், எனக்கு சரியா அது மட்டும் சரியா ஞாபகம் இல்லை. இதுவும் அதே மாதிரி தான். கொஞ்சம் சிலதெல்லாம் ரேட்டு குறவாக இருக்குது, பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம வந்து சீஸ் வந்து இது வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான் போல். இது வந்து 125 ருபீஸ் என்னவோ. ரொம்ப குறவாக தான் கொடுத்தாங்க. நான் டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் ப்ரைஸாக இல்லை எம்ஆர்பிலே கம்மியான்னு தெரியல. ஆனால் அப்புறம் இதுவும் பை ஒன் கெட் ஒன்னு. நிறைய கொஞ்சம் ஸ்கூலெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்களா? ஆகே நூடுல்ஸா ஐயோ சிப்ஸான்னு கேட்காதீங்க. ஸோ இது ஒரு சிப்ஸு, இதுவும் பை ஒன் கெட் ஒன். இதெல்லாம் சிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் பை ஒன் கெட் ஒன் தான். ஸோ பார்க்கலாம். ஆனால் வந்து அடிக்கடிக்கு வாங்குற மாதிரி இருக்கக்கூடாது. மாதத்துக்கு ஒரு முறை வாங்கினாலும் ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டு யூஸ் பண்ணிவிட்டு கவர் பண்ணி வச்சுருங்க. அது அப்பப்போ யூஸ் ஆகும். அப்புறம் மஷ்ரூம் வந்து 35 ருபீஸ். நிச்சயமாக பரவாயில்ல, நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இங்கேயே வந்து 50 ரூபான்னு கொடுக்குறாங்க பட்டர் மஷ்ரூமு. தாராளம் உண்மையிலே 35 ரூபாய்க்கு ரொம்ப நல்லா தான் இருந்தது. சரி, அதனால் நான் வந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் எனக்கு நூடுல்ஸ்லேயே வந்து இப்போ இல்லை எப்போவுமே இந்த டாப் ரேக் நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா வந்து மிலிட்ரிக்காரர் நான் சொல்லியிருப்பேன். இது சிஎஸ்டிலேருந்து வந்து எங்களுக்கு வாங்கிட்டு வர்றாரு. வாங்குறது ஒன்று மேகி வாங்குவார். பட் எங்களுக்கு மேகி பார்க்க சாப்பிட்டு போர் அடிச்சிருந்து டாப் ரேக் எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால எங்கள் அப்பா இது வாங்கிட்டு வருவார். ஸோ இதில் வந்து கறி நூடுல்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்புறமா இந்த மஞ்சோடைய பைட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுவும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். இது 100 ருபீஸ், ஆனால் 90 ருபீஸ் என்ன கொடுத்தாங்க எனக்கு. அப்புறம் இது வந்து 100 ருபீஸ் லெஷி. இது எவ்வளோ கிராம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அரை கேஜ் வந்து 100 ரூபாய். அப்போ ஒரு கேஜ் வந்து 200 ரூபாய் போல். காமிச்சிட்டேன். அப்புறம் உளுந்து பருப்புன்னு நினைக்கிறது. இது என்னது இது? ஸ்மார்ட் உளுந்து பருப்பு 130 ரூபாய். 130ஆ? ஆமாம், 130.
பாக்கெட் அப்படியே ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ஒரே ஒரு அவக்காடோ வாங்கினேன்.
ஆ, எனக்காக வாங்கினாங்க எல்லாமே.
ஆனால் இது ரேட்டு போடலையே. இது நீயே போட்டுன்னு வந்தியா டேப்பு?
ஏன் அம்மா?
இதில் ரேட்டே போடாமல் அப்படியே போட்டுன்னு வந்துட்டுக்கிறே. சரி, ஓகே, போ. ரேட்டு போடணும், அவங்க டேக் போட்டு விட்ருவாங்க. நீ போ, நான் பார்த்துட்டு வரேன். அப்புறம் இதுவும் பை ஒன் கெட் ஒன்னா சிப்ஸ் தான் நிறைய இருக்குல்ல. ஓகே, நெக்ஸ்ட் டைம் இது என்னது? இது சுகர் இது. ஓகே, கொஞ்சமாக கரைஞ்சிருக்கு. இது வந்து 1.5 கேஜி 64 ரூபாய். இது வந்து கடலக்காய் நினைக்கிறேன். கடலக்காய் வந்து 46 ரூபாய். 380 கிராம்ஸ். நம்ம வந்து அப்படியே வாரி வாரி கொட்டிடக்கூடாது. அது வந்து 700 கிராம் என்னவோ இருக்கும் அந்த ஒரு ஸ்கூப்பில். நம்ம வந்து கொஞ்சம் லிமிட்டடாக எடுக்கணும்.
அப்புறமா இது வந்து அரௌண்டு வந்து இதுவும் டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க. 199 ருபீஸ் என்னவோ. இது எம்ஆர்பிலோட டிஸ்கவுண்ட். அப்புறம் கொஞ்சம் ஆயிலு. இது வந்து ரைஸ் வந்து இந்த ரைஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். 126 ருபீஸ், ஆனால் 100 ரூபாய் கொடுத்தாங்க. அப்புறம் நிறைய வந்து இது hot and spicy Korean kimchi noodles. இதுவும் வந்து Korean Ram spicy kimchi veg meal noodles. Okay, ஏன்னா எங்கள் பசங்களுக்கு கிம்ச்சியும் பிடிக்கும். ஸோ அதனால் நான் அது கிம்ச்சி வாங்கினேன். இன்னொரு ஆயில் பேக்கெட் வாங்கினேன். அப்புறம் ஒரு சேமியா பாக்கெட்டு, சுகரு, சரி சுகருன்ற மாதிரி உப்பு. அப்புறம் இந்த காஃபி பவுட்ரு வாங்கினேன். இது கொஞ்சம் விலை கூட. ஓகே, இது நல்லாயிருக்கும். இது அரோமாவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த காஃபி. அப்புறம் சீஸ் வந்து ஸ்லைஸ் வாங்கினேன். ஸோ நிறைய வெரைட்டி இருக்குது சீஸில்.
என்ன வாங்குறது? கொஞ்சம்
சுகர் மெல்ட் ஆகிட்டு தண்ணி பட்டு. அப்புறம் கசகசா, ஜீரகம், அப்புறம் வந்து ஒரு இந்த ஸ்க்ரப் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹார்டாக இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
சரி, பேசு.
இந்தாடா.
Ma'am, ma'am.
குடி,
Okay, thank you.
அப்புறம் இது ஒரு பெரி பெரி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் சீஸ் கார்லிக் பிரெட் மிக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், சும்மா ஹர்ப்ஸ்க்காக. அப்புறம் நிறைய இந்த மாதிரி சோப் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஓகேங்களா, கொஞ்சமாக தான், நிறையலாம் இல்லை. அப்புறம் ஏலக்காய், கடுகு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இவ்வளோ ஐட்டம்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நோஸ் இப்போவே பிளாக் ஆகுது எனக்கு. ஓகே, எனக்கு மஞ்ச் ரொம்ப பிடிக்கும். ஓகே, குட்டி குட்டியாக இருக்குது ஆக்சுவலாக. 5 ருபீஸ் இது போல். அப்போ 18 பீஸ்னா இல்லை, 5 ருபீஸே வாங்கலாம் தோட்டத்துக்கு. Yeah, super. Okay, so இவ்வளோ தான் வாங்கினது. உங்களுக்கு ஹோப்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் பெருசாக கண்டென்ட் இல்லை, பட் இருந்தாலும் வீடியோ போடணும், சம்திங் நான் வாங்கினது காட்டணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோட அப்டேட் சொல்லணும், என்னை பற்றி சொல்லணுன்றதுனால எனக்கு குட்டி விலாகு நிச்சயமாக பிடிக்கும். பிடிச்சிருக்கு, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. பாய்.